உலமாக்கள் என்போர் யார்? சமூகத்தின் சிந்தனையில் செல்வாக்கு செலுத்துவோர். எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதி மாதிரி உலகத்துல எந்த பிரசிடென்ட்டுக்கும் இல்லை. கிழமைக்கு ஒரு நாள் ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேருடைய ஒட்டுமொத்த சிந்தனையும் ஒரு மிம்பருடைய ஹத்தீபுடைய கையில இருக்குது. நான் சொல்ற சரியா இல்லையா? சரியா இல்லையா? இது மாதிரி யாருக்கு சரி சான்ஸ் இதா கிழமை கிழமை மிம்பர்ல ஏத்தி விட்டு பேசுங்க, ஒட்டுமொத்த சமூகம் கேட்டுக்கொண்டு, இல்லாட்டி நான் ஒரு கதையை சொல்ல போறேன் வாங்க சமூகம் எல்லாம் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டீங்க கேட்டுக்கொண்டிருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சந்தர்ப்பம். நீங்க சொல்லுங்க, அவங்க கேட்பாங்க. இன்றைக்கு நீங்க சொல்றீங்க, அவங்க கேட்கறாங்க. இல்லண்டா என்ன ரீசன்? அதையும் பார்க்கணுமே. தூக்கம் ஒரு பக்கம் நடக்குது, ஜும்மால அதிகமான ஆட்கள் என்ன செய்யற, தூங்குற. பண்டும் அந்த இது ப்ரோக்ராம் ஒன்று நடந்துச்சு, நலிமி நலிமியாக்களா நலிமியாவால ஹுத்தபா ஹத்தீபாலுக்காண்டி ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. விளங்குதா? வினைத்திறன் செயல்திறன் மிக்க உலமாக்களாக நாங்க என்ன செய்யணும்? மாறணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹுத்துபா எப்படி இருந்துச்சு? பஷீரோ வனதீரா, நன்மாராயம் சொல்லுவாங்க, எச்சரிக்கையும் செய்வாங்க. சில ரிவாயத்துகளை நபி நபியுடைய நெத்தியினுடைய நரம்புகள் புடைத்திருக்கும் என்று சொல்லி வந்திருக்கு நபியோட ஹுத்துபா செய்யக்கூடிய நேரத்துல. அப்ப வாய்ஸ் கல்ச்சர் வந்து பிரசன்டேஷன்ல இருக்குது. வாய்ஸ் கல்ச்சர் it's மீன் எங்க சத்தத்தை கூட்டணும், எங்க சத்தத்தை குறைக்கணும், என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும், என்ன வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு குத்துபா எப்படி தயாரிக்கணும், ஒரு குத்துபா எப்படி பிரசன்ட் பண்ணணும், எங்கட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், எப்படி கதை கொண்டு போயிட்டு மக்களுக்கு மத்தியில் கொண்டு போயிட்டு சேர்க்கிறது, இது எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபாவுல இருக்குது. இது எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட குத்துபால. சரியான ஒரு குத்துபாவாக இருந்தா அந்த அவுட்புட்டும் என்ன செய்யும், லிசனிங்கும் வந்து சரியாக இருக்கும். சமூக மேம்பாட்டு ஆஹ் அடுத்தது சமூக மனப்பாங்கிலும் நடத்தையிலும் மாற்றங்களை கொண்டு வருவோர் உலமாக்கள். ரெண்டு கன்செப்டையும் போட்டிக்குது, மனப்பாங்களையும் வரணும், நடத்தையிலையும் வரணும். மனப்பாங்குல மாற்றம் வந்தா தான் நடத்தை என்ன செய்யும், மாற்றம் வரணும். அப்ப பிசிக்கலி சேஞ்சுக்கு முன்னால என்ன சேஞ்ச் வரணும்? மென்டலி சேஞ்ச் வரணும். மென்டலி சேஞ்ச் இருந்தா தான் பிசிக்கலி சேஞ்ச் உண்டாகும். மென்டலி சேஞ்ச் வரலைன்னா பிசிக்கல் சேஞ்ச் எதிர்பார்க்கவே முடியாது. அல்லது மென்டலி சேஞ்ச் உண்மையிலேயே வரல, பிசிக்கல் சேஞ்ச் ஒரு டிராமாவாக போய்த்து கொண்டே. ஆனா மென்டல் சேஞ்ச் எங்கேயோ இருக்கு, அவருடைய சிந்தனை ஆள் அவருடைய இதெல்லாம் வந்து வேற எங்கேயோ, பட் சொசைட்டில வாழ்ந்துட்டோமேங்கிறதுக்காண்டி சொல்லுவாரு, அந்த சூரத்தோட அந்த அமைப்போட வாழ்ந்துட்டு போவாரு. ஆனா சிந்தனை துபாயிலையும் யூகேலையும் யூஎஸ்ஐலையும் அங்கேயும் இங்கேயும் என்ன செய்யும், அவரோட சிந்தனை இருக்கும், அவரோட சிந்தனை இங்க இருக்காது. பட் கலாச்சாரம் வெளியே பார்க்கல பிஹேவியர் என்ன செய்யும், காத்தான்குடி பிஹேவியருக்கு அவர் இருப்பார். இது வந்து சரி வராது.
ரெண்டுமே என்ன செய்யப்பட்டிருக்கணும்? ஒருங்கிணைக்கப்பட்டதாக இருக்கணும். மென்டலியும் பிஹேவியர், மென்டல் பிஹேவியரோட கனெக்டாக இருக்கணும். அப்ப மென்டலி சேஞ்ச் வந்தா ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும்? பிஹேவியர் சேஞ்ச் எங்களுக்கு உண்டாகும். அடுத்தது, சமூக மேம்பாட்டுக்காக புதிய ஒழுங்குகளை திட்டங்களை உருவாக்கி செயற்படுத்துவோர் செயற்படுவோர் உலமாக்கள். திட்டங்களை வகுத்து கொடுக்கிற யார்ட கையில? மக்கள் கையில. எப்ப திட்டங்களை வகுக்கலாம்? நாங்க அந்த மக்கானத்துக்கு போய்த்து அந்த இடத்துல போய்த்து உட்கார்ந்தால் இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். நாங்க அந்த இடத்துக்கு உட்கார தயார் இல்லைண்டா எங்களால திட்டங்களை வகுக்கவும் இயலாது, செயல்படுத்த வைக்கவும் இயலாது, எங்களால செயல்படுத்தவும் இயலாது. அப்ப நாங்க எப்படி இருக்கோம்? வெறுமனே நக்காதுகளாக, நாக்கிதுகளாக இருப்போம். நாக்கிதன குறை சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். அவன் அப்படி செய்யறான், இவன் இப்படி செய்யறான், அது சரியில்லை, இது சரியில்லை, என்னடப்பா இப்படி இது இப்படி ஒரு வேலை பார்த்துட்டாலே இதை தவிர வேற என்ன சரி பார்த்திருக்கலாமே என்று காலமெல்லாம் பேசிக்கொண்டே பேய்த்து மூத்தாகுவேமே ஒழிய அந்த திட்டங்களை வகுக்கக்கூடிய இடத்துல நாங்க போக மாட்டோம். அப்படிங்கிற சமூகம் எப்படி இருக்கணும்? உலமாக்களுடைய சமூகம் எப்படி இருக்கணும்? திட்டங்களை வகுக்கக்கூடிய இடத்துல நாங்க போய் என்ன செய்யணும்? உட்காரணும். அந்த பொசிஷனுக்கு போய் உட்கார்ந்து திட்டங்களை நாங்க போட்டு கொடுக்கணும். இஸ்லாம் இப்படித்தான் சொல்லுது, வரலாறு இப்படித்தான் சொல்லுது, ஸல்லல்லாஹு அலைஹி இப்படித்தான் போட்டாங்க, சஹாபாக்கள் இப்படித்தான் போட்டாங்க, இந்த திட்டங்கள் போட்டாதான் இப்படி சமூகத்தை கட்டமைக்க இயலும். இது நாங்க போட்டு கொடுக்கணும். அவாம்கள் என்ன செய்யணும்? இதை பின்பற்றணும். அடுத்தது, சமூகத்தை ஒரு கட்டத்திலிருந்து மற்றொரு கட்டத்துக்கு நகர்த்துவோர். இதுவும் எங்கட குவாலிட்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த ஜோப். இதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு சிச்சுவேஷன்ல இருந்து இன்னொரு சிச்சுவேஷனுக்கு மக்கள் என்ன செய்யணும்? கொண்டு போயிட்டு சேர்க்கிறது வந்து எங்களோட உங்களோட பொறுப்பு. பொறுப்போக்காக அல்லது அறி அறியாமையில் இருக்கும் சமூகத்தின் சிந்தனையை தூண்டி மனப்பாங்கிலும் நடத்தையிலும் ஆரோக்கியமான மாற்றங்களை கொண்டு வர புதிய ஒழுங்குகளையும் வழிமுறைகளையும் உருவாக்கி ஒரு கூட்ட ஒரு கட்டத்திலிருந்து மற்றொரு கட்டத்துக்கு நகர்த்துவோர். இதுதான் எங்களோட பொறுப்பு.